ஆண்டவரின் பரிவு எல்லையற்றது. எனவேதான் சீராக் ஞான புத்தகம் இரண்டு பதினொன்று கூறுகிறது, ஆண்டவர் பரிவும் இரக்கமும் உள்ளவர், பாவங்களை மன்னிப்பவர், துன்ப வேளையில் காப்பாற்றுகின்றவர். ஆம், நைனூர் கைம்பெண்ணின் அழுகை இயேசுவிடமிருந்து பரிவை பெற்றுத் தருகிறது. பாவங்களிலிருந்து விடுதலையை தந்து அவருடைய துன்பங்களை துடைக்கும் ஆண்டவராக இழந்த மகனையே திருப்பிக் கொடுக்கக்கூடிய கடவுள் நமது பரிவின் கடவுள். எவரெல்லாம் பரிவுள்ளம் கொண்டு ஒருவர் மற்றவர் மீது அன்பு செலுத்துகிறாரோ அவர் தூய ஆவியின் கனிகளை நிறைவாக பெற்றிருக்கின்றார். ஏனெனில் பரிவு தூய ஆவியின் கனிகளுள் ஒன்று. துன்ப வேளையில் ஒருவர் மற்றவருக்கு இரக்கம் காட்டுவோம், பரிவுள்ளவர்களாக வாழுவோம். அப்பொழுது கண்ணியம் உள்ளவர்களாக, குறை சொல்லுக்கு ஆளாகாதவர்களாக, புறங்கூறாதவர்களாக, அறிவு தெளிவு உடையவர்களாக வாழ முடியும். அதற்கான வரம் கேட்டு ஜெபிப்போம். ஆமென்.